அனைவருக்கும் வணக்கம். இனிய கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய நம, நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அந்த எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணன் ஆவணி ரோகிணி அஷ்டமி நாளிலே கிருஷ்ண பரமாத்மாவாக அவதாரம் செய்தார். அவருடைய பிறந்த நாளைத்தான் விட்டம் கழிந்த எட்டாம் நாள் அஷ்டமி என்று சொல்லுவார்கள். ஆவணி அவிட்டம் முடிந்த பிறகு எட்டாவது நாள் கோகுலாஷ்டமி கொண்டாடப்படும். அதனைத் தொடர்ந்து எப்பொழுது ஆவணி மாதத்தில் ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி வருகிறதோ அப்பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பிறந்த நாளானது ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகிறது. வைகானச ஆகம முறைப்படியும் பாஞ்சராத்திர ஆகம முறைப்படியும் கிருஷ்ண ஜெயந்தியை நாம் கொண்டாடி அந்த பெருமானை வழிபாடு செய்து வருகிறோம். ராதே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணார்ப்பணம் என்று நாம் சொல்லுகிறோமே, அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மகாபாரத குருட்சேத்திர போர் நடைபெற்ற பொழுது கர்ணன் என்ற மிகப்பெரிய கொடைவள்ளல் தன்னுடைய அத்தனை புண்ணியங்களையும் அந்தணர் வடிவில் வந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தாரை வார்த்து கொடுத்தார். அங்கு எப்படி நீர் இருக்கும் போர்க்களத்திலே? ஆதலால் தன்னுடைய குருதியினை, தன்னுடைய இரத்தத்தினையே வைத்து தாரை வார்த்து கொடுத்தார். அப்பொழுது அவர் கிருஷ்ணார்ப்பணம் என்று முதன் முதலில் கூறினார். அதிலிருந்துதான் கிருஷ்ணார்ப்பணம் என்று அனைவரும் சொல்லத் தொடங்கினோம். எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் சரி, நாம் கிருஷ்ணனுக்கே அதை அர்ப்பணம் செய்து விட வேண்டும். அதில் எந்த குற்றம் குறைகள் இருந்தாலும் அதை அந்த எம்பெருமானே பார்த்து கொள்வார். குறைகளை எல்லாம் நிறைகளாக்கி விடுவார். ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய முதியவர் இருந்தார். அவர் எப்பொழுதுமே கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லிக் கொண்டிருப்பார். அவருக்கு கோயிலிலே சில வேலைகள் கொடுக்கப்பட்டது. மாலை கைங்கரியம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அவர் மாலை கட்டி வைப்பது மட்டும்தான் அவருடைய வேலை. அர்ச்சகர் தான் வந்து சாத்த வேண்டும் என்ற ஒரு விதி இருந்தது. அவர் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொன்னார். அவர் கட்டிய மாலையில் கிருஷ்ணனுடைய கழுத்திலே இருந்தது. அவருக்கு அந்த கோயிலிலே நீர் வார்க்கக்கூடிய பணியை கொடுத்தார்கள். அப்பொழுதும் அவர் கிருஷ்ணார்ப்பணம் என்றே சொல்லுவார். ஆனால் அங்கு கருவறையில் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மூலஸ்தானத்திலே திருமஞ்சனம் எல்லாம் நடைபெற்று முடிந்து விட்டிருக்கும். இதை கண்டு அர்ச்சகருக்கு ஒரே வியப்பாக இருந்தது. அதே போல அந்த முதியவருக்கு ஒரு நெய்வேத்தியம் செய்யக்கூடிய ஒரு பணியினை, மடப்பள்ளி பரிச்சாரக பணியினை கொடுத்தார்கள். அவர் தயாரித்து வைத்த சக்கரை பொங்கல் எல்லாம் அப்படியே இருக்கும். அர்ச்சகர் தான் வந்து நிவேதனம் செய்ய வேண்டும் என்ற வழக்கம் இருந்தது. அவரும் அப்படியே தான் வைத்திருப்பார். ஆனால் கிருஷ்ணார்ப்பணம் என்று மட்டும் சொல்லுவார். அந்த அர்ச்சகரை வந்து பார்க்கும் பொழுது கிருஷ்ணனுடைய வாயிலே சக்கரை பொங்கலானது இருக்கும். நாம் நெய்வேத்தியம் செய்யவே இல்லையே, எப்படி கிருஷ்ணனுடைய வாயிலே சக்கரை பொங்கல் வந்தது என்று அவருக்கு குழப்பமாக இருந்தது. அந்த முதியவருக்கு வேறு ஒரு பணி கொடுத்தார்கள். அவருக்கு வாசலில் இருக்கக்கூடிய காலணிகளை எல்லாம் பராமரிக்கும் பொறுப்பினை கொடுத்தார்கள். அவர் அதையெல்லாம் சுத்தம் செய்து வைத்து கிருஷ்ணார்ப்பணம் என்றுதான் கூறுவார். அப்படி செய்ததனால் இங்கு மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கிருஷ்ணனினுடைய பாதங்களிலே ஒரு பாதுகை வந்து விட்டது. அதுவும் மரக்கட்டையினால் ஆனது கிடையாது, அது தோளால் ஆனது. மனிதர்கள் பயன்படுத்துவது போன்ற காலணி.
இந்த பட்டருக்கு மிகப்பெரிய குழப்பமாக இருந்தது. என்னடா இது ஆச்சரியம், காலணி இங்கு கருவறைக்கு வந்து விட்டதே என்று அவர் மிகவும் வருத்தத்திற்கு உள்ளானார். அப்பொழுதுதான் கிருஷ்ணர் அசரீராக தோன்றி கூறினார், அவன் ஒவ்வொரு செயல் செய்யும் பொழுதும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொன்னான், அதனால் தான் அது எனக்கே நேரடியாக சமர்ப்பிக்கப்பட்டது என்று. அதிலிருந்து அந்த முதியவருக்குமான மரியாதைகள் எல்லாம் உயர்ந்தது. அந்த பட்டருக்கும் கிருஷ்ண பரமாத்மா காட்சியளித்தார். இதிலிருந்து நாம் என்ன அறிந்து கொள்கிறோம்? எந்த ஒரு செயலை நாம் செய்வதற்கு முன்பாகவும் செய்து முடித்த பின்பாகவும் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் என்று மனதார நாம் சொன்னோமேயானால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் கிருஷ்ண பரமாத்மா தீர்த்து விடுவார். நமக்கு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்வினை அவர் தருவார். இந்த கிருஷ்ணார்ப்பணம் என்று நாம் சொல்வதற்கு இன்னொரு காரணமும் கூறுகிறார்கள். அதாவது யசோதை அன்னையிடம் கிருஷ்ண பரமாத்மா வளர்ந்த பொழுது தன்னுடைய வாயை திறந்து காண்பிக்கிறார். அவர் மண்ணை உண்டார் என்று யசோதை கடிந்து கொள்கிறார். தன்னுடைய வாயை திறந்து காண்பிக்கும் பொழுது ஈரேழு உலகங்களும் அந்த வாயிலை தெரிகிறது. அதை பார்த்த யசோதை மயங்கி விடுகிறார். அப்படி இந்த உலகத்தையே தன்னுள் அடக்கியவர் அந்த கிருஷ்ண பரமாத்மா. அதனால் தான் நாம் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொன்னோமேயானால் ஒரு சிறு அணுவில் கூட அந்த கிருஷ்ணன் நிறைந்திருக்கிறார். நாமும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொன்னோமேயானால் நம்முடைய வாழ்விலே நமக்கு என்றென்றும் நம்மளுடைய சேவகமும் கிடைக்கும், குறைகள் எல்லாம் நீங்கிவிடும், நீங்காத செல்வம் பெற்று நாம் நிறைந்து வாழ முடியும். ஆகையினால் என்றென்றும் நாம் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லுவோம். ராதே கிருஷ்ணா.